வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு சுண்ணாம்படித்தலின் பயன்கள் பற்றி இன்றைக்கி பேச போகிறோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் காடு சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டு நீட்டாக ட்ரிப்பு போடுறோம். ட்ரிப்பு போட்டு வருஷத்துக்கு ஒரு 4 தடவை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே களைக்கொல்லி ரவுண்ட் அப்புக்கு இதை அடிக்கிறோம். இந்த களைக்கொல்லி அடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் இருக்க பில்லு மட்டும் காயறது இல்லைங்க. அந்த தென்னை மரத்துடைய வேரில் படுறதுனால அதோடைய குரம்பையோட எண்ணிக்கை வந்து குறையுங்க. அந்த குரம்பை வந்து ஒரு முதிர்ச்சி அடைகிற ஸ்டேஜில் கீழே கொட்டிடுங்க. அதுலேருந்து நம்ம தென்னை மரத்தை இயற்கையான முறையில் பாதுகாக்க சிம்பிளாக நம்ம பண்ண வேண்டியது, நம்ம தாத்தா காலத்தில் என்ன பண்ணுறாங்களோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதை தான் சொல்கிறேனுங்க உங்ககிட்ட. வருஷம் ஒரு 2 தடவை உழவு ஓட்டி போட்டுருங்க. உழவு ஓட்டிட்டு சும்மா இருக்க காடாக இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே தக்க பூண்டு தான் பக்கத்து வயலில் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி தக்க பூண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு 4 மாதத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. இது என்ன பண்ணலாம், இந்த தக்க பூண்டு அறுவடை பண்ணி நம்ம ஆட்டுக்குட்டிக்கு போட்டு ஆட்டுக்குட்டி வளர்ப்பு பண்ணலாங்க. அதே மாதிரி மண்ணில் களைக்கொல்லி யூஸ் பண்ணாதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா மண் வளம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்க பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான உரம்ங்க, உரப்பயிருங்க. அதை நீங்கள் அப்படியே மடிஞ்சு விட்டிங்கனாலும் உங்களுக்கு தென்னை மரத்துக்கு நல்லா சத்துள்ளதாக இருக்கும். இல்லை சும்மாவே கிடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நிறைய சோர்ஸ் இருந்ததுன்னா வயலாக விடுங்க. இந்த மாதிரி வயலாக விட்டிங்கன்னா அதோடைய வேரோட்டம் எல்லா பக்கமும் இருக்குங்க, காப்பு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் வருஷத்தில் தை மாசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 அடி 3 அடி டு 4 அடிக்கு நீங்கள் அடியிலேருந்து மேலே இந்த மாதிரி அடிச்சு விட்டிங்கன்னா இது ஒரு கால்சியம் சத்துனால இந்த மரத்துக்கு குரம்பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி பெறுங்க. குரம்பு கொட்டுறது குறையுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கரையன் ஏறுறது, மரம் செழிப்பு இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு நீங்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நாம் பெருசாக ஒன்றும் செலவிடுறது இல்லைங்க. இதில் ஒரு மரத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 10லேருந்து 20 ரூபா தான் செலவாகுங்க. ஒரு 5 குரம்பை நம்ம கொட்டா பிறந்தாலே போதுங்க, 100 ரூபா பக்கமாக கிடைக்குங்க. ஸோ நம்ம 20 ரூபா செலவு பண்ணுறது மட்டும் இல்லைங்க, அதோடைய மரத்துடைய பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ அழகாக தோற்றம் கொடுக்கும். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா மரத்துடைய மட்டைங்களும் நல்லா செழிப்பாக இருக்குங்க. காரணம் என்ன, கீழே இருக்கிற சுண்ணாம்பு கால்சியம் சத்துனாலங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரையான் தொந்தரவு இருக்காதுங்க.
நீரோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் இந்த மாதிரி இயற்கையான முறையில் களைக்கொல்லி யூஸ் பண்ணாமல் பண்ணுறதுனால செலவினங்கள் வந்து கம்பேர் பண்ணப்போ பெருசாக வித்தியாசம் வராதுங்க. ஏன்னா இன்றைக்கி காயோட எண்ணிக்கை 20 23 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்தில் நம்மாழ்வார் சொன்னது என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு நல்ல தேங்காய் மரம்னா இயற்கையான முறையில் நல்லா அமிர்த சஞ்சீவி பஞ்சகவியெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா 300 காய்க்கு பக்கமாக விளையுன்னாங்க. ஸோ கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒரு மரத்துக்கு சராசரியாக 300 காய்னா 300 × 20 6000 ரூபா ஆச்சுங்க. ஒரு மரத்தில் நாம் எவ்வளோ எடுக்கலாம்? 6000 ரூபா எடுக்கலாங்க. அதில் நாம் ஒரு 1000 ரூபா செலவு பண்ணாலே இயற்கையான முறையில் நான் சொல்கிறேங்க, உழவு கூலி, வட்டப்பாத்தி கட்டுறது, வாய்க்கால் வரப்பு போடுறது, உரப்பயிரை விளைவிக்கிறது, இதெல்லாமே மடிஞ்சு விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4000 ரூபா நிற்கட்டுங்க. அது ஒன்றே போதுங்க. நாம் நல்லா வளமுடனும் இயற்கையான முறையில் நம்ம நல்லா வாழ்க்கையை வந்து பயனுள்ளதாக வாழலாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் செயற்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக நம்ம களைக்கொல்லி யூஸ் பண்ணுறனால தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும், காரக்கால மாட்டம் இருக்குங்க. மேலே அண்ணாந்து பார்த்தீங்கன்னாலும் தென்னை மரம் அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க. எப்படி குரம்பையெல்லாம் இல்லாமல் வெறும் மட்டம் மட்டும் இருக்குங்க. 1-2 குரம்பை இருக்குங்க. ஸோ கீழே வந்து சுத்தமாக இருக்கிறது முக்கியம் இல்லைங்க. கீழே இந்த இயற்கையான முறையில் அதோட இயற்கையை ஒன்றிட்டு விடுங்க, சின்னாம்படிச்சு விடுங்க, மண் வளத்தை பெருக்குங்க, இயற்கையான உரத்தை பயன்படுத்துங்க. இயற்கையான உரம்னா லைக் தக்கப்பூண்டு, கொழுஞ்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உரப்பயிராக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி மண் வளத்தை பார்க்குறதுக்கு குப்பை வருஷத்துக்கு ஒரு 2 முறை இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய நாட்டு மாட்டு சாணங்களை கொடுங்க. காப்புடைய வித்தியாசம் நீங்களே அனுபவபூர்வமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நல்லதுங்க.